Iriyar my Institute of Science and Technology, Tanjavur. Civil engineering with specialization in GIS, remote sensing, and more. All new Weibo V50E. Crafted for luxury and designed for elegance. Buy now. Now, we will see you, sir. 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 நான் கூசாம சொல்றீங்க பரந்தூர் பகுதி விவசாய மக்களையும் மக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து தலைமை செயலகத்தில் உங்களை நேர்ல சந்திச்சு பாஜகவுடன் கூடி குழைந்து கூட்டணி போக திமுகவோ அதிமுகவோ இல்லை தமிழக வெற்றி கழகம் தலைமையில் அமையும் கூட்டணி எப்போதும் திமுக மற்றும் பாஜகவுக்கு எதிரானதாகத்தான் இருக்கும் என்பதையும் அதில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதையும் உறுதிப்படை செயற்குழு வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம் கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை ஒன்றிய அளவில் மலிவான அரசியல் ஆதாயங்களுக்காக மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி மக்களிடையே வேற்றுமையை விதைத்து அதில் குளிர்காய நினைக்கிறது பாஜக அவர்களின் இந்த விஷமத்தனமான வேலைகள் வேறு எங்கு வேண்டுமானாலும் எடுபடலாம் ஆனால் தமிழகத்தில் ஒருபோதும் எடுபடாது சமூக நீதியும் நல்லிணக்கமும் சகோதரத்துவமும் சமத்துவமும் ஆழமாய் வேரூன்றிய மண் இந்த தமிழ்நாட்டு மண் எனவே இங்கு தந்தை பெரியாரை அவமதித்தோ அறிஞர் அண்ணாவை அவதூறுக்கு உள்ளாக்கியோ அல்லது தமிழ்நாட்டின் மதிப்பிற்குரிய தலைவர்களை வைத்தோ அரசியல் செய்ய நினைத்தால் அதில் பாஜக ஒருபோதும் வெற்றி பெறவே இயலாது சுயநல அரசியல் லாபங்களுக்காக பாஜகவுடன் கூடி குழைந்து கூட்டணி போக திமுகவோ அதிமுகவோ இல்லை நம் தமிழக வெற்றி கழகம் கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை என்பதில் தமிழக வெற்றி கழகம் மிக உறுதியாக இருக்கிறது கூட்டணி என்றாலும் தமிழக வெற்றிக்கழகம் கழகம் தலைமையில் அமையும் கூட்டணி எப்போதும் திமுக மற்றும் பாஜகவுக்கு எதிரானதாகத்தான் இருக்கும் என்பதையும் அதில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதையும் உறுதிப்படை செயற்குழு வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம் இது இறுதியான தீர்மானம் மட்டுமல்ல உறுதியான தீர்மானம் தீர்மானம் ஒன்று நாம் எல்லாருக்குமே வாழ்வாதாரம் இருக்கு இல்லைன்னு சொல்லல ஆனா நம்ம எல்லாரோட வாழ்வாதாரத்துக்கும் அடிப்படையாக இருக்கிறதுல விவசாயிகளும் ரொம்ப முக்கியமானவங்க அப்படிப்பட்ட நம்ம விவசாயிகளுக்காக அவங்க கூட நிற்க வேண்டியது நம்ம கடமை அந்த கடமையை நம்ம சரியாக செஞ்சே ஆகணும் கண்டிப்பாக நாம் விவசாயிகள் பக்கம் எப்பவும் நிற்போம் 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 நின்னே தீருவோம் பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம் அதை நான் இங்கே கொஞ்சம் படித்து காட்டுறேன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம் பரந்தூர் பகுதியில் விவசாய நிலங்களை அழிச்சிட்டு புது ஏர்போர்ட் கட்டுறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்களும் விவசாயிகளும் வருஷ கணக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க போராட்டத்தில் அவங்கள தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் போய் பார்த்தேன் அதுக்கு அடுத்த நாளே மக்கள் பாதிக்காத வண்ணம் விமான நிலையம் அமைக்கப்படும்னு உங்க கவர்மெண்ட் சார்பாக ஒரு விளக்க அறிக்கை வந்துச்சு அந்த ஸ்டேட்மெண்ட்டில் ஆயிரத்தி ஐந்து குடும்பங்கள் மட்டுமே பரந்தூரில் வசிப்பதால் விமான நிலையம் வந்தால் பெரிய பாதிப்பு இருக்காதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க மக்கள் பாதிக்காத வண்ணம்னால் என்னங்க சார் ஒன்று அந்த இடத்துல ஏர்போர்ட் வருதுன்னு சொல்லணும் இல்ல அந்த இடத்துல ஏர்போர்ட் வராதுன்னு சொல்லணும் ரெண்டுமே அந்த அறிக்கையில இல்ல வெறும் ஆயிரத்தி ஐந்து குடும்பங்கள்னா உங்களுக்கு அவ்வளவு சாதாரணமாக போச்சா சிஎம் சார் பதினைந்து ஆயிரம் மக்கள் அந்த மக்களும் நம்ம மக்கள் தானே ஏன் அந்த அக்கறையோ அந்த மனிதாபிமானமும் உங்ககிட்ட இல்ல எதிர்கட்சியா இருந்தா மட்டும்தான் மக்கள் மேல உங்களுக்கு அக்கறை இருக்குமா நூற்று கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களை மிகப்பெரிய நீர்நிலைகளை ஆயிரக்கணக்கான வீடுகளை அவங்களோட வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு அந்த இடத்துல தான் ஏர்போர்ட் கட்டியே ஆகணும்னு என்ன சார் அவசியம் இருக்குது அப்புறம் எப்படி சார் நீங்கள் உங்களை மக்களின் முதல்வர்னு நான் கூசாமல் சொல்கிறீங்க இதில் வேறு உங்களுக்கும் இந்த பரந்தூர் ஏர்போர்ட் கட்டுற பிரச்சனைக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி வேற காட்டிக்கிறீங்க ஆனால் ஏர்போர்ட்டுக்காக பரந்தூரை பரிந்துரை செஞ்சது உங்கள் கவர்மெண்ட்டு தான்னு ஒன்றிய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் சில மாதங்களுக்கு முன்னாடி சென்னை வந்திருந்தப்போ சொன்னார் அதுக்கும் உங்ககிட்ட இருந்த எந்த பதிலும் இல்லை இந்த சூழ்நிலையில் பரந்தூர் விமான நிலைய பணிகளுக்காக விவசாய நிலங்களை கையகப்படுத்த கடந்த இருபத்தைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு உங்கள் கவர்மெண்ட் தான் அரசாணை பிரிப்பிச்சிருக்கு விமான நிலையம் அமைக்கிறதையே ஏற்க மாட்டோம்னு வருஷக்கணக்காக போராடுற மக்களோட நிலங்களையும் சேர்த்தே கையகப்படுத்த அந்த ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு விவசாயங்களோட கண்ணீரை துடைக்க வேண்டிய தமிழ்நாடு அரசு அவங்களோட கண்ணில் குத்துறதாகவே இருக்குது இந்த ஜிஓ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குதா உங்கள் ஒப்புதலோடு தான் நடக்குதா தெரியலை பதிலும் தெரியல பரந்தூர் மக்களை இது வரைக்கும் நீங்கள் ஏன் சந்திக்கலன்னு கேட்டால் அதுக்கும் பதில் இல்லை நான் இந்த பரந்தூர் போராட்டக்காரங்க அந்த மக்களை ரீசெண்ட்டாக நான் சந்தித்தேன் அவங்க சொன்னதையெல்லாம் கேட்கும் போது உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருந்தது இப்போவும் ஒன்றும் குறைஞ்சிடல சிஎம் சார் சாதி மதம் கடந்து தங்களோட குடியிருப்புகளை விவசாய பூமியை வாழ்வாதாரத்தை நீர்நிலைகளை காப்பாற்ற ஒன்றா நின்று போராடிக்கிட்டு இருக்கிற பரந்தூர் பகுதி விவசாய பெருங்குடி மக்களை தயவு செஞ்சு நீங்கள் நேரில் சந்தித்து பேசுங்க உங்களுடைய அமைச்சர்களோ இல்ல உங்களுடைய அதிகாரிகளோ பேசக்கூடாது நீங்களே நேர்ல சந்திச்சு பேசணும் அந்த இடத்துல விமான நிலையம் வராதுன்ற உத்தரவாதத்தை அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும் இதையெல்லாம் நீங்க செய்யாம எல்லாத்தையும் கடந்து போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா பரந்தூர் பகுதி விவசாய மக்களையும் பொது மக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து தலைமை செயலகத்துல உங்களை நேர்ல சந்திச்சு உங்களை நேர்ல சந்திச்சு முறையிடுற தலைமை உண்டாகும் அப்படி ஒரு சூழலை உருவாக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன் அதையும் மீறி அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா நான் பேஸ் பண்ண தயாரா இருக்கேன் தயாரா இருக்கேன் நான் பரந்தூர் வந்த அன்னைக்கு நான் ஒரு விஷயத்தை சொன்னேன் அதே தான் நான் திரும்ப ரிப்பீட் பண்றேன் we are not against any developments we are not against airports அந்த லொக்கேஷன் தான் தப்புன்னு சொல்றோம் இதை நாங்கள் மட்டும் சொல்லலை ஏவியேஷன் சேஃப்டி எக்ஸ்பர்ட்ஸ் மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க ஏர்போர்ட் பைலட்ஸ் அங்கே ஏர்க்ராஃப்ட் பண்றதுக்கு தேட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் கூட அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லை அந்த வாட்டர் பாடிஸ் அழிச்சு அதுக்கு மேலே ஏர்போர்ட் அந்த பில்டிங்ஸ் அந்த ரன்வேஸ் இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு மழைக்காலமும் It will a flood time Leo. The whole Chennai city will be flooded. This is what we have mentioned. So, keep this in mind. Dr. please take a call. Thank you, Minister Ganapathy. ERIAR Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Civil Engineering with specialization in GIS, Remote Sensing, and more new weibo v50e crafted for luxury and designed for elegance buy now